ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் நீங்கள் நினைக்கிற பர்சன் லவ் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், அதேமாரி வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கானது ஓகேங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கூட இருந்தால் வந்து நீங்கள் வந்து பெயினை வந்து வெளியே தள்ளிடுறீங்க. பெயினாக வலி, வலியை வந்து வெளியே தள்ளிடுறீங்க அப்படின்றாங்க ஓகேங்களா? உங்க கூட இருந்தால் வந்து அவங்க வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றாங்க ஓகேங்களா? இந்த கார்டு. நெக்ஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா, your passion in all that you do. அதாவது உங்கள் கூட இருந்தால் வந்து சந்தோஷமாக இரு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் அவங்க மேலே வந்து ரொம்ப பேஷனாக அன்பை வந்து அதிகமாக கொடுக்குறீங்க அப்படின்றாங்க ஓகேங்களா? செகண்ட் கார்டு. தேர்ட் கார்டு பார்த்தீங்கன்னா, if you அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, it would be great fun to grow older old together. அதாவது வந்து வயதான அப்புறம் கூட வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமா ஃபன்னாக காமெடியாக பேசிக்கிட்டு சந்தோஷமா வந்து இருக்கலாம் அப்படின்றாங்க ஓகேங்களா? அப்புறம் நெக்ஸ்ட் பா நெக்ஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா, we can spend hour doing nothing but talking. பேசுறத விட உங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. அது மட்டும்தான் சொல்கிறாங்க இந்த கார்டில் ஓகேங்களா? We can spend hours doing nothing but talking. பேசுறதை தாண்டி வந்து உங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களோட ஆசை ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, your body feels great next to me. அதாவது வந்து உங்க உங்களுடைய உடல் வந்து பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து உங்க கூட இருந்தால் வந்து அவங்களுடைய இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, your body feels great next to me. அவங்க உங்களுடைய பாடி உங்களுடைய உடல் பற்றி உங்களுடைய உடல் பற்றி சொல்கிறாங்க ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய செல்ஃப் லவ் பற்றி சொல்கிறாங்க ஓகேங்களா? நீங்கள் லவ் பண்ணுறவங்களாகட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆகட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆகட்டும், ரெண்டு யாரு பொருந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நீங்கள் செல்ஃப் கேரில் ஃபோக்கஸ் பண்ணுறது, உங்களை வந்து அழகுபடுத்துறது, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றாங்க ஓகேங்களா? அப்புறம் வந்து லாஸ்ட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மூக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்குன்றாங்க ஓகேங்களா? இந்த உலகத்திலே வந்து உன்னோட மூக்கு தான் வந்து அழகான மூக்கு அப்படின்றாங்க ஓகேங்களா? இது வந்து லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும் ஓகேங்களா? யார் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு பொருந்தும் ஓகேங்களா? பொருந்துறவங்க பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க ஓகேங்களா கைஸ்? அவ்வளோதான்.